நம்பர்ஸ் 21:4 எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாக பிரயாணம் பண்ணினார்கள்.
ஓர் என்னும் மலையை விட்டு அவர்கள் சிவந்த சமுத்திரத்தின் வழியாக அவர்கள் பிரயாணம் பண்ணினார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நடத்துகிற ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே அது ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எதிரிலே சிவந்த சமுத்திரம், பின்னாலே பார்வோனுடைய சேனை வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே ஜனங்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள், அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். பார்வோன் தன்னை கொன்று விடுவான் என்று சொல்லி அவர்களும் அவருடைய குடும்பமும் அழுது புலம்பி மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே அவர்கள் மனமடிவாகிறார்கள். வழியின் நிமித்தமாக தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். வழியின் நிமித்தமாக எதிரிலே சிவந்த சமுத்திரம் இருக்கிறது, ஆனால் தேவனை அவர்கள் நம்ப மறந்து விட்டார்கள். 10 விதமான வாதைகளை எகிப்திலே செய்த இவர்கள் பார்த்தார்கள். எகிப்தியருக்கு வாதை, எகிப்தியருக்கு பிரச்சனை, எகிப்தியருக்கு இருள், எகிப்தியருக்கு பேனு, எகிப்தியருக்கு வண்டு, எகிப்தியருக்கு அங்கே ரத்தம், எகிப்தியருக்கு தவளை, எகிப்தியருக்கு தலைச்சான் பிள்ளை மரணம். ஆனால் இஸ்ரவேலருக்கோ இருளை வெளிச்சமாக்கிற்று. அங்கே பேன் இல்லை, வெட்டுக்கிளி இல்லை, அங்கே எல்லா வித்தியாசம், எல்லா ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதம். இவ்வளவு ஆசீர்வாதங்களை பார்த்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படி எங்களை ஆசீர்வாதத்தோடு அதிசயத்தோடு நடத்தின தேவனாகிய கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, நாமும் இப்படித்தான் அடிக்கடி அடிக்கடி கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து போகிறோம். அந்த மறந்து போன சூழ்நிலையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் மறுபடியுமாக கர்த்தர் செய்த உபகாரங்களை, அவர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் நான் என்னத்தை செலுத்துவேன் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். வெறும் நன்றி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் மாத்திரம் நாம் ஏறெடுக்க வேண்டும். இந்த வழியின் நிமித்தமாக, எந்த வழியிலே இஸ்ரவேல் மக்களை மோசே நடத்தினார்? யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 22வது வசனம். The book of Exodus chapter 14 verse number 22. யாத்திராகமம் 14:22.
இஸ்ரவேல் புத்திரர்
இஸ்ரவேல் புத்திரர்
சமுத்திரத்தின் நடுவாக
சமுத்திரத்தின் நடுவாக
வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். எப்படி நடந்து போனாங்களா அவங்க? வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
மதிலாக நின்றது.
தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, தேவனுடைய நடத்துதல் ஒரு ஆச்சரியமான, ஒரு அதிசயமான, அற்புதமான நடத்துதல். புதிதாக சிவந்த சமுத்திரத்தின் வழியிலே நடுவிலே வெட்டாந்தரையில் நடக்கிறாங்க. புதிய அனுபவம். ஆனால் அவர்களுக்குள்ள என்ன இருந்ததுங்க? பயம் இருந்தது. என்ன இருந்ததுங்க? பயம் இருந்தது. இந்த பக்கம் தண்ணி அலமோதுது, இந்த பக்கம் தண்ணி அலமோதுது, உள்ள முதல்ல பெரிய பெரிய மீன், எறா, நண்டு எல்லாம் வருது. டங்கு டங்கு டங்குன்னு இவங்க தொட்டு பார்க்குறாங்க. மலேசியா, சிங்கப்பூர்லாம் போனீங்கன்னா கடலுக்கு கீழே போட்டிருக்கான். சும்மா உள்ள போய் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் அழகா இருக்கும் மீனுங்க. நீங்கள் அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லைங்க, மைசூர் போங்க. மைசூரில் இருக்குது. ஆனால் டிக்கெட்டு வந்துட்டு ஒரு ஆளுக்கு 150 ரூபாவோ 250 ரூபா என்னவோ. உள்ளே பார்க்கலாம், மேலே மீன், சைடில் மீன், இங்கே மீன், நிறைய மீனுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு எப்படி இருக்கும்? ஆணு வாயை திறந்து பார்த்துட்டு இருப்போம். அங்கே நின்று செல்ஃபி எடுப்போம். அம்மாம்மா நீ நில்லு, அத்தாத்தா நீ நில்லு, சொத்த சொத்த நீ நில்லு, பேசாத கூட அங்கே பேசிடுவோம். ஆமென். ஆனால் இங்கே என்ன ஏற்பட்டது? இப்படிப்பட்ட ஒரு புதிய ஒரு அனுபவத்திலே வெட்டாந்தரையிலே மதிலாக நிற்க இந்த புதிய அனுபவம் உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும், ஐயோ அதிசயத்தை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் எங்க சபையில் நடக்குதா? இதெல்லாம் எங்க வீட்டில் நடக்குதா? இதுவரைக்கும் இப்படி நடக்கவில்லையே என்று அந்த சிந்தனைகளிலே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் இந்த இஸ்ரவேல் மக்கள் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அடிமையா இருந்தாங்களாம்? 430 வருடம். அதனால் 4 தலைமுறை அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு அங்க இருக்கிற எச்ச பாத்திரத்தை கழுவி கழுவி அதுல இருந்து நக்கி நக்கி சாப்பிட்டு சாப்பிட்டு ஜாதி புத்தி ஜாதி புத்தி ஆயிடுச்சு. ஆனால் அவர்களை உருவாக்கினவர், உண்டாக்கினவர், தெரிந்து கொண்டவர் ஒரு பரிசுத்த ஜாதியாக தெரிந்து கொண்டார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். மறந்து போகாதபடிக்கு, அடிமைத்தனத்தை நாம் நினைவு கூறாதபடிக்கு கர்த்தர் நமக்கு இப்பொழுது விடுதலையை கொடுத்திருக்கின்றார். ஆமென். அதை யோசிக்கணும். புதிய காரியங்கள், புதிய அனுபவங்கள், புதிய வழிகள், புதிய வசதிகள், புதிய புதிய காரியங்கள் கர்த்தர் எங்களுடைய சபையிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆமென்.
எனவே இந்த புதிய அனுபவத்தினுடைய வழிகளை இவர்கள் அனுபவிக்காதபடிக்கு அவர்கள் பழசையே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன நினைச்சாங்களாம்? Numbers chapter 20 verse number 5, எண்ணாகமம் 20:5.
அத்தி மரமும் திராட்சை செடியும் மாதுளை செடியும் குடிக்க தண்ணீரும் இல்லாத இந்த கெட்ட இடத்தில் எங்களை கொண்டு வரும்படி நீங்கள் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினது என்ன என்றார்கள்.
ஆமா, என்ன இடமா இது? கெட்ட இடமா. விதைப்பு இல்லை, அறுப்பு இல்லை, பழம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இதெல்லாம் இல்லை. எங்கே வந்துட்டு? நினைச்சா எறா, பெரிய எறா எடுத்து என்ன செய்யலாம்? போகிற வழியில நீ ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம். அப்படியே நீ நண்டு பிடிச்சினா உன் கையில் நண்டு அமைதியாக கீழ்ப்படிஞ்சு வரும். அதை உடச்சி அதை ட்ரை பண்ணி நண்டு ரசம் வச்சு குடிக்கலாம். இப்போ வர வழியிலேயே பெரிய பெரிய மீன், அதை அப்படி கையில் பிடிச்சிங்கன்னா உன் கையில் அடங்கி வரும். அதை அங்கேயே நீ க்ளீன் பண்ணிட்டு அழகாக தலை போட்டு மீன் குழம்பு செஞ்சு, அதை உடம்பெல்லாம் தனித்தனியாக பீஸ் பீஸாக பண்ணி மீனில் என்னென்னலாம் டிஷ்ஷு செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு, எறா புட்டு, அந்த புட்டு, இந்த புட்டு, எல்லா புட்டு புட்டெல்லாம் செஞ்சு வழியில் ஜாலியாக சாப்பிட்றத விட்டுட்டு இந்த ஜனங்க புத்தி பாருங்க. ஏன்னா 4 தலைமுறையா அடிமையாகவே இருந்தார்கள். 4 தலைமுறையா அடிமையாக இருந்தபடினாலே மாதுளம் செடி, அந்த செடி, இந்த செடி, அதுக்கு தண்ணி தான் ஊத்துனாங்க. இவன் ஒன்றும் சாப்பிடல, மோந்தாங்களாம். இன்னும் சொல்லுது பின்னால வாசனம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நடத்துகிற வழி புதிய வழி. ஆமென். புதிய பாதையிலே கர்த்தர் நம்மை அவர் நடத்த விரும்புகிறார். அந்த வழியை நீ என்ன சொல்லக்கூடாது? கெட்ட வழின்னு சொல்லாத. என்ன வழின்னு சொல்லாத. இது நான் புதுசு புதுசாக உள்ள கொண்டாடுறார், உங்கள்கிட்ட உள்ள இல்லை. எத்தனை பேருக்கு விசுவாச பிரமாணம் மனப்பாடமாக தெரியும்? எத்தனை பேருக்கு அப்போஸ்தலர் பிரமாணம் மனப்பாடமாக தெரியும்? தேவனுடைய பிள்ளையை புதிய காரியங்கள் அல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தருடைய வசனம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியே, எனவே இது கெட்ட இடம் என்று சொல்லி அவர்கள் அந்த அடிமைத்தன வேலை செய்யவே அவர்கள் விரும்பி, அதான் அவங்களுக்கு மனமடிவு. ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பறந்தாகாதான். அதுபோல கர்த்தர் நம்மளை உயர்த்துகின்ற வழியில நாம மாறிக்கொள்ள வேண்டும். We have to change our attitudes. நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
கர்த்தர் உங்களை வாலாக்காமல். ஆமா, அப்போ என்ன செய்யணும்? நம்ம வால் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க தலை மாதிரி என்ன செய்யணும்? ஸ்டெடியா நிற்கணும். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். இந்த இடத்துல புதிய அனுபவங்கள், புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய வழியிலே இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஆமென். ஒருவேளை நீங்க மலேசியா போகலாம், சிங்கப்பூர் போகலாம், இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்க கர்த்தர் அனுமதிக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை என் தேவன் புதிதாக செய்ய விரும்புகிறார். வழியிலே நாம் என்ன நினைக்கணும்? இப்படிப்பட்ட வழியில போற நேரத்தில் என்ன நினைக்கணும்? புதிய புதிய காரியங்களை நாம் நினைக்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த புதிய வழியிலே வருகின்ற வழியிலே எதை நினைக்க மறந்தார்கள்? யாத்ராகம புஸ்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 36வது வசனம், the book of Exodus chapter 12 word number 36. யாத்திராகமம் 12:36.
கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால்.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியருடைய கண்களிலே தயவு கிடைக்க செய்தாராம். ஆமா, அடிமை, உன்னை அடிமையாக வேலை வாங்கினார்கள், அடிமைப்படுத்தி உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்க, உனக்கு நஷ்டம் கொடுத்தாங்க, உன்னை வெறுப்பேற்றினாங்க, உனக்கு வியாதியில கூட வேலை வாங்கினாங்க. இப்படிப்பட்டவருடைய இருதயத்தை மாற்றுவது என் தேவனுக்கு லேசான காரியம். தேவனுடைய பிள்ளைகளே, அவர் என்ன செய்தாரா? அந்த மனதை மாற்றினாராம். நீதிமொழிகள் 21:1 வாசிக்கின்ற பொழுது, இந்த king's heart in the hand of the Lord, தேவனுடைய கரத்திலே ராஜாக்களுடைய இருதயம் இருக்கிறது, அதை அவர் தமது சித்தத்தின் பிரகாரமாக திருப்புகின்றார். தேவனுடைய பிள்ளைகளே, எனவே இந்த எகிப்தியருடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படியாய் செய்தார். உடனே என்ன செய்யலாம்? கேட்டதை எல்லாம் கொடுத்தார். என்னென்ன கேட்டாங்களோ, வெள்ளி, பொண்ணு, உடைமைகள் எல்லாவற்றையும் கேட்டார்கள். எல்லாவற்றையும் இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். என்ன செஞ்சாங்களா? அப்ப அவங்களாம் யாரு? இஸ்ரவேலெல்லாம் யாரு? கொள்ளைக்காரங்க. நீங்கள் நானும் யாருங்க? ஆமா, நீ கொள்ளைக்காரனா மாறலன்னா கொள்ளை நோய் வந்துடும். யாரை கொள்ளை அடிக்கணும்? ஆண்டவரை நோக்கி பாரியா, அவர் உனக்கு வேண்டியதை அவர் அருளி செய்வார். விசுவாசிக்கணும், நம்பணும். அதுதான் கொள்ளை என்பது அதிகமான காரியங்கள்.
இந்த இடத்திலே அவர்கள் கொள்ளையிட்டார்கள். இந்த அடிமைத்தன விடுதலையிலே புதிய இடத்தில் நினைக்க வேண்டியது என்ன? காதுல கை வச்சு பாரு, அக்கா இது ரொம்ப அழகா இருக்குது, ஏ அவ இருக்கா பாரு, என்னை போட்டு இடிச்சுக்கிட்டு இருந்தால அவ காதுல இருந்துச்சு, நான் கேட்டேன், ஆண்டவர் கொடுக்க செஞ்சார். இன்னொன்று, அக்கா என்ன அக்கா கழுத்தில் இவ்வளோ பெருசு இருக்குது, அவடி என்னை போட்டு காலில் போட்டு நசுக்குனால அவகிட்ட கேட்ட கொடுத்துட்டா. இதுதான் நீ பேச வேண்டியது. தேவன் உனக்கு செய்த நன்மைகளை இந்த மாதத்துல தேவன் நீங்க கேட்கிற இடத்துல எல்லாம் கொடுத்துருவாங்க. ஆமென். அவ்வளவுதான். ஜஸ்ட் நீங்க கேளுங்க. ஆனால் விசுவாசத்தோடு ஆண்டவர் சொன்னால் கேளுங்க. எனவே இந்த வழியிலே இதை இவர்கள் நினைக்க மறந்தார்கள். அதனாலே மனமடிவு ஏற்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையிலே மனமடிவு ஏற்பட்டால் என்ன செய்யணும் நீங்க? அவர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. இந்த பாட்டெல்லாம் பாடணும். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. எப்படி இப்படி நீங்க பாடலை தேடி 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 நீங்க நன்றி உள்ள பாட்டெல்லாம் ஒரு சைடில் எழுதி வச்சிங்க. துக்கத்தில் இருக்கிற நேரத்தில் என்ன பாட்டு பாடணுமோ அதை எழுதி வச்சிங்க. இதெல்லாம் எழுதி வைத்துக்கொண்டு மனம் அடிவாகின்ற வேளையில உடனே நோட் புக் திறந்து 4 தடவை பாடுங்க, 5வது தடவை உள்ள எல்லாம் இறங்கிடும். எனவே முதலாவது வழி நிமித்தமாக மன